நாம் இன்னைக்கு டேஸ்டியான முட்டை கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான எக் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, கூடவே கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் எட்டு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்தரலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது முட்டையில் மசாலா ஈவனாக வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகும். கிரேவியும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் போல் முட்டையை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நம்ம கடைசியாக தான் நம்ம சேர்த்த போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ முட்டை கிரேவி செய்யறதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் கிரேவி ரொம்பவும் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதனோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட மூணு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்த்து செய்ய போகிறது கிடையாது. அதனால தக்காளியை நீங்கள் சேர்த்துக்கோங்க, நமக்கு கிரேவி கிடைக்கும். இப்போது தக்காளியும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதனோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா அதனோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா நமக்கு வந்து வெந்து வரட்டும். பாருங்க, இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளியோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தக்காளியை அரைச்சி சேர்த்தும் போது நமக்கு வந்து கிரேவி இன்னும் நமக்கு நல்ல திக்னஸாக இருக்கும். இப்போ இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாய்த்தூள். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும்போது கிரேவி வந்து ரொம்பவுமே டேஸ்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி அதனோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல்லுப்பு தான் சேர்த்துறேன். கல்லுப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இப்போ கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்ச முட்டையை வந்து நம்ம சேர்த்துடலாம். ஏற்கனவே மசாலாவில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துட்டு இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து செய்யும்போது ரொம்பவுமே இன்னும் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாம். மசாலா நல்லா முட்டையில் வந்து இறங்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம விட்டுறலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மசாலா நல்லா வந்து முட்டையில் இறங்கி இருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் கருவேப்பிலை சேர்த்தலை, இப்போ சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் தாராளமாகவே கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அடுத்த டைமும் இதே மாதிரி தான் செய்வீங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த முட்டை கிரேவி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு